நாய்க்கும் சொக்கனுக்கும் போட்டி வந்தா ஜெயிக்கிறது சொக்கன்தான். அது யார் சொக்கன்ன்றதை பற்றியும் இனிமே சைரன் நேரடியாக தியேட்டர்கள்லேயே ஒலிக்கும்ன்றதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. Vanakkam and welcome to cinema scan. போன வருஷம் ஜெயம் ரவி நடிப்புல உருவான சைரன் திரைப்படம் ஜெயம் ரவியோட தொடர் தோல்விகளால ரிலீஸ் ஆகாம முடங்கிடுச்சு. இந்த நிலையில சைரன் திரைப்படம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகாம நேரடியாக ஓடிடி தளத்தில் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்னைக்கு வெளியாகும்னு தகவல் வெளியாச்சு. ஆனா இப்போ என்ன சொல்லி இருக்காங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நேரடியா தியேட்டர்களில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டனி பாக்கியராஜ் இயக்கியுள்ள இந்த படத்துல கதாநாயகியா கீர்த்தி சுரேஷும் அனுபமா பரமேஸ்வரனும் நடிச்சிருக்காங்க. ஜெயம் ரவியோட சைரன் சத்தம் ரசிகர்களை கவர்ந்தா சரிங்க. அடுத்து நாயை ஜெயிக்கிற சொக்கனை பத்தி பார்க்கலாங்க. விடுதலை படத்துக்கு அப்புறம் சூரி கதாநாயகனா நடிக்கிற படம் கருடன். சூரி கூட சசிகுமார், உன்னி முகுந்தன் ரெண்டு பேரும் முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோல இந்த படத்தோட பேரை கருடன்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த கிளிம்ஸ் வீடியோல விசுவாசத்துல மனுஷங்களுக்கும் நாய்க்கும் போட்டி வச்சா எப்பவுமே நாய் தான் ஜெயிக்கும், அதே நாய்க்கும் சொக்கனுக்கும் போட்டி வந்தா ஜெயிக்கிறது என்னைக்குமே சொக்கன் தான் அப்படின்ற டைலாக் ரசிகர்களை கவர்ந்துட்டு வருது. இதுல சொக்கனா விசுவாசத்துக்கு அடையாளமா நடிக்கிறது நம்ம சூரிதான். இந்த கருடன் படத்துல வர சொக்கன் நாயை ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, வசூல்ல ஜெயிச்சா சரிங்க.
அண்ணே, இந்த வீடியோல அந்த மாதிரியான எந்த நியூஸுமே இல்லையே அண்ணே. ஒருவேளை சைவ கொக்கா மாறிட்டீங்களா அண்ணே?
கவர்ச்சி, ஆபாசம், நிர்வாணம் இவற்றிற்கான வித்தியாசத்தை ஆராய்ந்தபோது நிர்வாணத்தை கூட ஆபாசமின்றி எடுத்து காட்ட இயலும் என்பதை உணர்ந்தபோது வியந்து போனேன். நான் வியந்ததை எடுத்துரைக்கும் விழிப்புணர்வு வீடியோ மிக விரைவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சுவாரஸ்யமான அப்டேட்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.